ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. வீட்டில் வந்து ஒரு கப்பு உடச்சக்கடலை இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான sweet recipe தான். குழந்தைங்க நம்ம ஸ்கூல் விட்டு வந்த பின்னாடி எதாவது சாப்பிட்ணுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இது மாதிரி சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப்பு உடச்சக்கடலையை போட்டுட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடரை அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதோட அதே கப்பில் வந்து 3/4 கப்பு அளவுக்கு தேங்காய் பீசஸையும் கட் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி வந்து 250 ml கப்பில் செஞ்சுக்கிறேன். நீங்கள் அந்த எந்த கப்போ பவுலோ இருக்கோ அது ஏற்றாப்புல அளவு செஞ்சுக்கோங்க. இப்போ வெறும் வானிலையில் இந்த வந்து உடச்சக்கடலை பவுடரை நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் வாட்டி எடுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி அப்போ தான் நம்மளுக்கு இந்த பச்சைத்தன்மை போயிடும் இந்த வேர்க்கடலை அந்த உடச்சக்கடலையிலேருந்து. இப்போ வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதே பேனில் வந்து தேங்காய் துருவலையும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு நெய்யெல்லாம் ஊற்றி ரோஸ்ட் பண்ணணும்னு தேவையில்லைங்க. வெறுமனே வெறும் ரோஸ்ட் பண்ணால் போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்மள்ட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஃப்ரெஷ்ஷான தேங்காய்னால கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். கலர் சேஞ்ச் ஆகாத வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க மிதமான சூட்டில் வச்சு. இப்படி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் வந்து ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு வந்து 1.5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியும் சுகரும் நல்லா வந்து நல்லா பாயில் ஆகட்டும். அதோட மேலே இப்படி அழுக்கு வருது இல்லையா, அதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து பால், பச்சை பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சினதாக காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பாலை மட்டும் ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் விட்டிங்கன்னா மேலே வந்து அந்த டர்ட்டெல்லாம் ஃபார்ம் ஆனதெல்லாம் ரிமூவ் ஆக்கிடலாம். இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா எடுத்துக்கோங்க அந்த அழுக்கு எல்லாத்தையும். இது நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும், தெரியாத பிக்னஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இதெல்லாத்தையும் அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் சுகர் சிரப் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் அட்லீஸ்ட் இது கொதிக்கணும். இந்த இது கொதிச்சிட்ட பின்னாடி இது மாதிரி பிசு பிசு மாதிரி வந்துட்டு லைட்டாக வந்து ஒரு கம்பி பதம் ஃபார்ம் ஆகிற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த வறுத்து வச்சோம் இல்லையா தேங்காய் துருவலை, அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இப்படி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது மாதிரி தேங்காய், உடச்ச கடலை பொடி எல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிடணும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பவுட்ரு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பொட்டுக்கடலை பவுட்ரு, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு வந்து இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு வந்து நம்மளுக்கு நிறையா வந்து நெய்யெல்லாம் தேவைப்படாதுங்க. ஒரு 3 பொருட்கள் இருந்தால் போதும். உடச்சக்கடலை, தேங்காய், அதோட நெய் வந்து 2 ஸ்பூன் தான் சேர்ப்பேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நெய் கூட சேர்க்கலனாலும் ஒன்றும் இல்லை. நெய் சேர்த்தோம்னா கொஞ்சம் ஸ்வீட் ரெசிப்பியில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். அது அவ்வளோதான்.
இது மாதிரி நல்லா கட்டி ஆகிட்டு பின்னாடி நம்ம வந்து ஒரு நெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். நல்லா ஒட்டாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் கிடைக்கும்னு செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா ஒட்டாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா சுண்டு நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் நெய் வந்து ஒரு ட்ராப் ஊற்றிட்டு நல்லா தடவி வச்சுக்கோங்க. நான் முன்னாடியே தடவி வைக்கலை, இப்போ தான் தடவிட்டேன். அதோட இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் அந்த தட்டில் கொட்டிக்கிறலாம். இது பாதி தட்டு தான் வர்ற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ நான் பாதி தட்டு வரைக்கும் நான் வந்து நல்லா தடவி விட்டுக்கிட்டேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு பின்னாடி வந்து நெய் இருக்கும் இல்லையா, அந்த நெய்யை வந்து அப்படி லைட்டாக தடவுனோம்னா நல்லா கரெக்டாக வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். இது மாதிரி நான் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் அரை சூடு இருக்க உடனேயே நம்மளுக்கு எப்படி ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப் அளவுக்கு பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆறிட்ட பின்னாடி கட் பண்ண முடியாது, அதனால தான் ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம ரூம் டெம்பரேச்சரில் அழகாக ஆறிடுங்க. இப்போ நான் இது மாதிரி பண்ணிட்டு வச்சுட்ட பின்னாடி ஒரு 10 மினிட்ஸ்லேயே நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சனால நம்மளுக்கு ஈஸியாக வந்து இந்த பீசஸ் போட வந்துருச்சு.